லட்சியம். ஒரு கிராமத்தில் மூன்று மரங்கள் நண்பர்களாக பழகி வந்தன. அவை மூன்றும் பிற்காலத்தில் என்னவாக மாற வேண்டும் என்று ஆசைகளை பகிர்ந்து கொண்டன. முதல் மரம் சொன்னது, நான் மதிப்புமிக்க நகைகளை பாதுகாக்கும் நகைப்பெட்டியாக உருமாறி நானும் மதிப்பு மிக்கவனாவேன் என்றது. இரண்டாம் மரம் சொன்னது, நான் அரசனை சுமக்கும் பல்லக்காக உருமாறி நானும் மதிப்பு மிக்கவனாவேன் என்றது. மூன்றாம் மரம் சொன்னது, நான் கடவுளாக உருமாறி அனைவராலும் போற்றப்படுவேன் என்றது. இதைக் கேட்ட இரண்டு மரங்களும், இந்த மரத்துக்கு ஆசைய பாரு, கடவுளாக மாற வேண்டுமாம், இது நிறைவேறாத ஆசை என்று கேலி செய்தன. அதற்கு மூன்றாம் மரம் பக்குவமாய் பதில் சொன்னது, இது ஆசை அல்ல, லட்சியம். ஆசை நிறைவேறாமல் போகலாம், ஆனால் லட்சியம் ஒரு நாள் நிச்சயம் நிறைவேறும் என்றது. ஒரு நாள் அந்த கிராமத்தில் புதியதாக ஆலயம் கட்டும் பணி நடைபெற்றது. மூன்று மரங்களும் வெட்டி எடுத்துச் செல்லப்பட்டன. முதல் இரண்டு மரங்களை தச்சர்கள் உடனே தேர்ந்தெடுத்து வேலையை ஆரம்பித்தனர். நகைப்பெட்டியாக விரும்பிய முதல் மரம் கோவில் கதவுகளாக மாறி வெளியே நின்றது. பல்லக்காக விரும்பிய இரண்டாவது மரம் அனைவரும் மிதிக்கும் கோவில் படிக்கட்டுகளாக மாறியது. கடவுளாக மாற விரும்பிய மூன்றாம் மரம் நெடுநாளாய் அனாதையாக இருட்டு அறையில் நம்பிக்கையோடு காத்திருந்தது. ஒரு நாள் தச்சர் வந்தார். மரத்தை வெளியே எடுத்தார். செதுக்க ஆரம்பித்தார். அது ஒரு கடவுளின் சிலையாக மாறியது. அதற்கு வண்ணம் தீட்டி அழகாய் மாற்றி கோவிலின் நடுவே வைத்து அனைவராலும் போற்றப்பட்டது. நம்பிக்கையோடு காத்திருந்தால் உயர்ந்த லட்சியம் கூட ஒரு நாள் நிச்சயம் நிறைவேறும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.